அது இந்த புதிய கல்விக் கொள்கையில் தான் வருது அது இல்லந்தேடி கல்வி இந்த பிஎம் அந்த ஸ்ரீ பிஎம் இதெல்லாம் அதில் தான் வருது ஒன்று புதிய கல்விக் கொள்கையை நம்ம எதிர்க்கிறோமா ஏற்கிறோமா அதில் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும் ஏன்னா இல்லந்தேடி கல்வியை நம்ம ஏற்றுக்கோம் நம்ம ஐயா ஜவஹர்நேசன் வந்து இந்த கல்வி திட்டத்தை வகுக்கிற குழுவில் இருந்து வெளியேறினதே இவங்க புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறாங்க அதில் நம்ம கொண்டு வேலையிலேருந்து வெளியில் வந்தாங்க உங்களுக்கு தெரியும் வந்து கூட அவங்க நிறைய நேர்காணல்லாம் கொடுத்துருக்காங்க கல்வி ஆய்வாளர்கள் மிகப்பெரிய வல்லுநர்கள் அறிஞர்கள் எல்லாமே சொன்ன சொல்ல சொல்கிறது என்னென்னா இது நம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் தான் சொல்கிறாங்க இப்போ கல்விங்கிறது சுகமாக ஒழிய சுமையாக இருக்கக்கூடாது எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு பெரிய சுமை வந்து என் நாட்டில் நான் பிறந்த நாட்டில் இந்த நாட்டில் மட்டும்தான் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளோ பெரிய தடையர் ஒரு மருத்துவம் படிக்கிறதோ அல்லது எதுவுமே இப்போ மருத்துவத்திலே முதுகலை படிக்க மறுபடியும் ஒரு நீட் எழுத வேண்டியது பிஜி படிக்க மறுபடியும் ஒரு நீட் அப்போ இந்த தேர்வு தான் ஒரு சிறந்த மாணவனை தேர்வு செய்யுங்கிற முறை எப்படி மதிப்பெண்ணை வைத்து மனித அறிவை மதிப்பிடுவது சரியாக இருக்குதான்னு முதல்ல பாரு எல்லாவற்றுக்கும் தேர்வு வைக்கிறவங்க நாட்டையே இவ்வளவு எல்லாவற்றையும் நிர்வகிக்கிற தலைவர்கள் என்ன தேர்வு எழுதுறாங்க எந்த தகுதியும் இல்லாத ஒருவர் இந்த நாட்டை ஆளுகிற தகுதியை பெற்ற முடியும் ஆனால் ஒரு வழக்கறிஞர் நீதிபதியாக தேர்வு எழுதணும் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியாகவோ அல்லது மாவட்ட ஆட்சி பணிக்கோ இந்திய குடிமை பணிக்கு வரவோ தேர்வு எழுதணும் எல்லாவற்றுக்கும் தேர்வு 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 கல்வியிலே தலை சிறந்த நாடாக இருக்கிற தென்கொரியா எட்டு வயதில் தான் பிள்ளைகளை முதல் வகுப்பிலே சேர்க்குது நீங்கள் எட்டு வயதில் என் பிள்ளைகளை வந்து பொது தேர்வு எழுதுன்றீங்க அந்த இடத்துல தோத்துருச்சுன்னா அது கல்விங்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நஞ்சு ஆயிராதா அந்த பிஞ்சு நஞ்சுக்குள்ளே போய்களுக்கும் பள்ளிக்கூடம்ங்கிறதே ஒரு கொலைக்கள மாதிரி ஆயிராதா எப்படி அது வரும் பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இப்போ இந்த ஆட்சியில் நீங்கள் அது செய்தியாக்குறது இல்லை இப்போ நீட்டு தேர்வு எழுதிட்டு தேர்ச்சி பெறுவோமோ இல்லையோங்கிற ஐயத்தில் ஒரு தங்கச்சி இறந்திருக்காங்களா இல்லையா இறந்துருக்கில்ல அப்போ பன்னெண்டாவது படிச்சுட்டு ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்று வந்த பிள்ளைகளே இந்த நீட்டு தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் மன முதிர்ச்சி இல்லாமல் இறந்து போகிறாங்க பன்னெண்டாப்ல தோற்று போறவங்க இறந்து போறாங்க தோல்வியை வந்து நீங்க தோல்வியை வெற்றியின் நீங்கள் கற்பிச்சு கொடுக்கல தோல்வியோட எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு இந்த சமூக கட்டமைப்பு வச்சுட்டு கொடுமையா இருக்கு அது அதுவே எவ்வளவு ஏமாற்றான ஒரு வார்த்தை திரும்பி நீங்க கல்வியை வியாபாரமாக்கிட்டு நீங்க சம கல்வி சம உரிமைன்னு பேசுறது நாங்க எப்படி எடுத்துக்கிறது கல்வி சமமா இருக்கா எல்லாம் அது சம உரிமையில இருக்கா ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி இருக்கா இல்லையா கேள்வி இருக்கா இல்லையா பணம் இருந்தால் நீங்க நல்ல கல்வியை கற்கலாம் பணம் இருந்தால் நீட்டு தேர்வு பயிற்சி பயிற்சி எடுத்து சிறப்பு பயிற்சி எடுத்து தேர்வு எழுதலாம் பணம் இல்லைன்னா எத்தனை பிள்ளைகள் படிக்க வசதி இல்லாமல் இடைநிறுத்தம் செஞ்சுட்டு சொல்லுங்க நீங்க முதல் தர ஆசிரியர்களை எங்க பணி நியமனம் செய்றீங்க இரண்டாந்தர ஆசிரியர் ஏக்கரேடு சீக்கிரேடு பீக்கிரேடுங்கிறீங்களா அதில் அந்த ஆசிரியர்களை எங்கே எங்கே பணி நியமனம் செய்கிறீங்க நகர்ப்புறங்களில் இருக்கிற கல்வி கட்டமைப்பு சிற்றூர்களில் இருக்கா தம்பி இருக்கா இங்கே கழிவறை இருக்குது விளையாட்டு திடல் இருக்குது கணிப்பொறி இருக்குது அதெல்லாம் எங்கள் எங்கள் கிராமத்தில் இருக்கா சொல்லுங்கள் நான் பிறந்த ஊரில் இருந்த பள்ளிக்கூடத்தை அது இடிஞ்சு வச்சு வாக்கு செலுத்த மட்டும்தான் வச்சுருந்தோம் நான் இடிச்சுட்டு கட்டப்போகிறேன் என்னவொன்னா அரசுக்கு தலையிட்டு கட்டுது ஏன்னா என் சொந்த ஊர்னால அது அதை திருப்பி திருப்பி பேசுவாங்கிறதுனால கட்டுது அப்படி எல்லா ஊர்லேயும் ஒரு இருக்கணுமா இருக்கணுமா இருந்தால் தான் கட்டுவீங்களா அப்போ நீங்கள் சம கல்விங்கிறது இருக்கா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் எங்கள் அம்மா நூறு நாள் வேலைக்கு போகிறான் என் தங்கச்சி போகிறா எங்கள் அக்கா போகிறான் அவ உப்புக்கு ஊறுகாய்க்கு பாலுக்கு தயிருக்கு அரிசிக்கு பருப்புக்கு எண்ணெய்க்கு என்ன சரக்கு மற்றும் சேவை வரி கட்டுறாலோ அதை தான் இந்த நாட்டில் அதானி அம்பானி மனைவிகளும் கட்டுறாங்க அவங்க குடும்பத்துலக்கும் கட்டுறாங்க வரி இந்த நாட்டில் ஒன்றா இருக்கு வாழ்க்கை தரம் ஒன்றா இருக்கா இருக்கா இங்க எங்க சம உரிமை சம கல்வி எங்க இருக்கு சம கல்வி சம உரிமை சட்டசபையில் இருக்கு இங்கே பாருங்க அமைச்சர் பெருமக்கள் படிக்கிற பள்ளி அவங்க பெறுகிற கல்வியும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற கல்வியும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற பெறுகிற மருத்துவமும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற மருத்துவமும் சமமாக இருக்கா தம்பி எல்லாத்தையும் வியாபார பொருளாக்கிட்டு இதில் சம கல்வி சம உரிமை வெற்று வார்த்தைகளை வச்சு ஏமாத்திட்டு எத்தனை நாளைக்கு இப்படி பண்ணுவீங்க எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்க சாதாரண சிற்றூரில் ஒரு வசதியும் இல்லாத படித்து வர்றவனும் நகர்புறத்தில் படித்து வரணும் பொதுத்திறன் போற்றியில் ஒன்றா பங்கேற்று வெற்றி பெறணுங்கிறது இது சம வாய்ப்பா இது சம உரிமையா இது சம கல்வியா இதெல்லாம் கொடுமை இது வார்த்தை தான் வார்த்தை இவங்களே சமச்சீர் பாடத்திட்டம்னு கொண்டு வந்தாங்க அது சமச்சீர் பாடத்திட்டம் சமச்சீர் கல்வியா பாடம் என் கையில் என் சிற்றூர்ல நான் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் வச்சிருக்கிற பாட புத்தகமும் நகரத்துல வச்சுருக்க ஒரு மாணவனுடைய நகர்ப்புறத்தில் சென்னை தலைநகர்ல கோவை மாதிரி முதன்மையான நகரங்கள்ல ஒரு மாணவன் வச்சிருக்கிற பாடத்து புத்தகமும் ஒன்று பாடத்திட்டம் ஒன்று கல்வி சமச்சீராக இருக்கா சமமா இருக்கா சொல்லுங்க தம்பி சமமா இருக்கா இங்க படிக்கிறவனுக்கு குளிரூட்டப்பட்டாரை அறை இவன் உட்கார்ந்து பிடிக்க நாற்காலி இவனுக்கு என்ன என்ன இவனுக்கு இருக்க கழிவறை வசதி இருக்குது விளையாட்டு திடல் இருக்குது இவனுக்கு இருக்கிற வசதி அங்கே இருக்கா சிற்றூரில் இருக்கா கோயமுத்தூர்ல இருக்கா அங்கே ஊரில் ஒரு கவுண்டம்பாளையத்தில் அங்கே இருக்குமா ஒரு ஊரில் இருக்குமா சொல்லுங்க ஒரு சிற்றூரில் ஈரோட்டில் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்குமா தம்பி அப்புறம் சம சமச்சீர் பாடத்திட்டம் சமச்சீர் கல்வி முறையா நீங்கள் எல்லாம் மூன்றாம் தர ஆசிரியர்களை தான் பணி நியமனமாக செய்கிறீங்க தர ஆசிரியர்களை நகர்ப்புறத்தில் நீங்கள் பணியமர்த்திடுறீங்க பிறகு அதுவும் தனியார் பள்ளிகளை நோக்கி தான் அவங்க ஆசிரியர் பெருமக்கள்லாம் போயிடுறாங்க ஏன்னா அங்கே ஊதியம் கூட வசதிகள் கூட எல்லாம் அப்புறம் இந்த கல்வி முறையில் இந்த கல்வி முறையில் அதிகபட்ச கனவு ஆஸ்திரேலியா அமெரிக்கா என்ன சொல்றது ரஷ்யா ஜெர்மன் பிரான்ஸ் ஐரோப்பிய நாடுகள் பணி செய்வதா வேற ஏதாவது இருக்கா இந்த நாட்டின் கல்வியில் கல்வியில் ஒரு மாணவன் ஒரு மாணவனுடைய கனவு என்னுடைய வகுப்பறையில் இருக்கிற ஒரு மாணவனுடைய கனவு அமெரிக்க கனவு ஆஸ்திரேலிய கனவு பிரான்ஸ் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து கனவு ஜப்பான் கனவு ரஷ்ய கனவு இருக்க ஒழிய இந்த நாட்டில் இருந்து இந்த பணியை செய்யணும்னு எந்த எந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கு கனவு ஆனால் உலகத்தில் இது எந்த நாட்டு மாணவனுக்கு இந்திய கனவை நீங்க நான் இருக்கீங்க பதில் சொல்லணும் ரஷ்யால பயிலுகிற ரஷ்ய மாணவன் ஒருவனுக்கு இந்திய கனவு இருக்கா இந்திய இந்த நாட்டில் படிக்கிற எல்லாருக்குமே அதுதான் கல்வியின் இலக்கு இது சமச்சீர் சொல்லுங்க அறிவார்ந்த நீங்க மருத்துவர் அறிவார்ந்த பொறியாளர் எல்லாரையும் தயாரிச்சு வேற நாட்டில் வேற நாட்டில் இறக்கி விட்டுறீங்க இந்த நாடு இந்த நாடு சிறந்த மருத்துவம் அமெரிக்காவில் போய் படுக்க பார்க்கணும் சிறந்த மருத்துவம் லண்டனுக்கு போகணும் முதலமைச்சருக்கு முடியலையா இல்லை பிரதமருக்கு முடியலையா அமெரிக்கா போய் பைத்தியம் பார்த்து வரணும் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் தம்பி விளையாட்டு வீரர் யுவராஜுக்கு புற்றுநோய் அம்மையார் அன்னைய இந்திரா காந்தி அம்மையாருக்கு புற்றுநோய் வெளிநாட்டில் மருத்துவம் பார்த்து வந்துட்டீங்க எங்கள் அம்மாவுக்கு புற்றுநோய் நான் எங்கே போய் பார்க்குறது கேள்விக்கு பதில் இருக்க இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற முதல்வர் உங்களை பெருமக்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லை சிங்கப்பூருக்கு போயிடுறாங்க போயிடுறாங்க இங்கே அப்பளவில் வச்சு பார்த்தாலும் சிங்கப்பூர்லேருந்து மருத்துவர் வராங்க சிங்கப்பூருக்கு பயணம் பண்ணி போக முடியல அதனால இங்க மருத்துவர் இங்கே வந்துடுறார் பயணம் பண்ணி எங்க தாய் தந்தை இருக்கு எங்க ஊரில் இருக்கு எங்க அத்தாள் அப்போ தாத்தம் பாட்டிக்க முடியல என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் வசதி இருக்கிறவன் உயர்ந்த அப்பலோ காவேரி ராமச்சந்திரா மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் பார்த்துக்கிற முடியும் வசதி இல்லாத பாடையை கட்டி நேராக சுடுகாட்டில் போய் படுக்க முடியும் வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா ஏதாவது ஏங்க ஒரு பண்பாட்டு நிகழ்வில் ஒரு உறவினராக நம்ம ஒரு குடும்பத்தில் நிகழ்வுல இதுக்கு இதுலேருந்து அரசியல் அரசியலுங்கிறது அரிசி பருப்பு உப்பு உருவாயிலெல்லாம் வீட்டில் சாப்பிட்றதுல எல்லாமே அரசியல் இருக்குது திருமணம் அந்த நிகழ்வு நீங்கள் அரசியலுங்கிறது கொள்கை மாறலாம் கோட்பாடு மாறலாம் நிலைப்பாடு மாறலாம் ஆனால் மனித உறவு மாற முடியாது புரியுதா அதை போய் குழப்பிக்கிறாதீங்க அதை இதையும் சேர்த்து தான் அந்த பண்பாடற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டில் கட்டமைச்சிட்டீங்க

நான் உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு மக்களுக்கும் இந்த மாதிரி ஊடக வேலாளர் உங்களுக்கும் கூட்டணி இல்லாமல் கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும் யாரையும் ஒருத்தர் கேக்கலீங்க கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியாதுங்கிறீங்க கொள்கை இல்லாத வெல்ல முடியாதுன்னு நீங்க ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே கொள்கை இல்லாமல் கூட்டணி இருந்தா வென்றலாம் இந்த நிலையும் நீங்க அப்போ இந்த மனநிலை என்ன நீங்கள் சொல்லுங்கள் மனநிலை என்ன நீங்கள் ஒரு நடுநிலையில இருந்தால் அந்த மனது என்னன்னு சொல்லுங்கள் அதுதான் இப்போ நீங்கள் போய் இப்போ நீங்கள் போயிட்டீங்கல்ல போய் கூட்டணியில் வச்சு போங்க கூட்டணி வைக்கிறவங்களோட போய் சேர்ந்து நீங்கள் சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் சாதிங்க முழு சுதந்திரம் அந்த கட்சியில் இருக்குது தம்பி இப்போ நிற்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்க இருக்கலாம் போகலாம் யாருக்கும் கையில் காலையில் சங்கிலி போட்டு கூட்டி வைக்கல முழு சுதந்திரம் இந்த கட்சியில் இருக்குது நீங்கள் போகலாம் போய் சாதித்தவங்கன்னு சொல்லுங்கள் கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்குள்ள பாராளுமன்றத்துக்குள்ள இருந்தவர்கள் சாதிச்ச ஒன்றை சொல்லுங்க நான் கூட்டணி வைக்கிறேன் கேட்டியல்ல நீங்க கேட்டியல்ல அண்ணன் பதில் சொன்ன இப்ப நாங்க பதில் சொல்ல கூட்டணியில உள்ள இருக்காங்கல்ல கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதிச்ச ஒன்று சொல்ல முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை இந்த முறை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை சரி தகுதி சீரமைப்பு இதோ நாடாளுமன்றத்தில் நீங்க நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா இங்கே உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா நான் கேட்கறதுக்கு பதில் நீங்க எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரல பணம் தரல நான் எப்படி சம்பளம் கொடுக்கறதுன்னா டாஸ்மாக்ல மட்டும் ஒரு லட்சம் கோடி மூணு ஆண்டுகள் அடிச்சிருக்கீங்கன்றான் நானா சொல்றேன் இது கக்குசு கக்குசு கழுவுறதுக்கு இங்கே நானூற்றம்பது கோடி அங்கே எங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்குசிலே வச்சு புதைக்கணும் கேட்குங்களா ஐயா யா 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 படிக்கும் போது ஏன்டா கக்குசு கழுவு சரி கழுவியாவது விட்டியலாடா சி கார இல்லை இல்லை தொகுதி சீரமைப்பை வந்து நம்ம நாங்கள் கேட்குறது எங்களுக்கு அவங்களுக்கு நிலைப்பாடு வேறு தொகுதி சீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நான் அதை ஏற்று பேசுகிறேன் தொடக்கும் இப்போ இவங்க தேர்தலுக்காக பேசுகிறாங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்கு மீனவன் கைது பண்ணப்படுறான் அதை பேசல நாடாளுமன்றத்துக்கு நாற்பது அதிகபட்சமா எல்லா உறுப்பினரும் எங்க இருக்காங்க திமுக அங்கேதானே பேசணும் அங்கே தர்க்கம் பண்ணணும் வாரத்தை எடுத்து வச்சு தட அதை தகர்க்கணும் அதை தடுக்கணும் அதுதான் அதுக்காக தான் நீங்க தேர்வு செய்யப்பட்டு போயிருக்கீங்க இங்கே அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறதுல ஒன்றும் ஒரு பயனும் இல்லை ரெண்டாவது சீரமைப்புங்கிற முறை நாம் நாங்கள் கேட்கறது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா முப்பது கோடி இருக்கும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இருந்துச்சு இப்போ நூற்றி ஐம்பது கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்கள் நிலைப்பாடு அப்போ ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று இருப்பதை மாற்றி மூன்று மூன்று சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் முதன்மைத்துவம் இருக்குங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆறு தொகுதியை போய் சுத்தி பார்த்து என்ன வேலை செய்வார் தேர்தல் வரும்போது பிரச்சனைகளை கேட்க போகிறோம் கேட்டறிய போகிறோம் அப்போ ஒருத்தர் என்ன சொல்வார் பிரச்சனையே நீதான் ஜாமி அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னு இப்போ தான் கேட்குறாரு நீங்கள் கேட்டாங்க பாருங்கள் கேட்குறாங்க இப்போ இந்த தேர்தலையும் கள ஆய்வு பண்ணுவாங்க என்ன பிரச்சனை ஆ பிரச்சனையா நீங்கள் தாயா பிரச்சனை சாமியும் இது அந்த மாதிரியான சீர்திருத்தத்தை மாற்றத்தை நாங்கள் சீராய்வை நாங்கள் அதற்கு எதிர்பார்க்க அதை தான் நாங்கள் முன்மொழிடுறோம் மூணு சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றமாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்போ நான் நான் வந்து வேளாண்குடி மகன் எனக்கு அவர் போய் பேச வேண்டியதில்லை நானே பேசிடுவேன் நான் ஒரு மீன் பிடிக்கிற பரதவர் நான் மீனவன் நான் வந்து என்னுடைய சிக்கலை நானே பேசிடுவேன் இப்போ நான் என்னுடைய பிரதிநிதி போறாரு அவர் ஒன்னும் என்ன பேசுறாரு என்ன பண்றாரு அதாவது அவங்கவுங்களுடைய முடிவு இப்போ நாங்கள் அதை அந்த மாதிரி செய்கிறதுல எனக்கு நிறைய எனக்கு சொந்தக்காரர்கள் நிறைய இஸ்லாத்தில் இருக்கிறாங்க அதில் இப்போ நான் சொரங்க எங்கள் மச்சான் எங்கள் எங்கள் அதெல்லாம் எனக்கு நோன்பு கஞ்சி கூட வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க அவங்களுக்கு தெரியும் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுறேன் அது அது இல்லை உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமியும் இல்லை நான் என் மக்களின் உணவுக்கானவன் இல்லை அவங்க உணர்வு உரிமைக்கானவன் உரிமை உயிரானவன் அதனால் அந்த நெத்தியில் திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பையை போட்டு நோம்பு குடிச்சாருலாம் இருக்குது காட்டவா அது தம்பி அதை விரும்புகிறாரு செய்கிறாரு அதில் போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில் அது அவருடைய அதனால் அவர் இத்தார் விருந்தில் தொப்பியை போட்டு பங்கேற்றதுனால தானே இந்த விலைவாசி ஏறிடுச்சு அதனால தான் நாட்டில் இவ்வளோ பிரச்சனை அதனால தான் அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு சொன்னீங்கன்னா விவாதிக்கலாம் அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை போனார் சாப்பிட்டாரு போயிட்டாரு அதான் அவர் விருப்பம் நாட்டுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை அதனால வந்த தீங்கு என்ன ஒண்ணும் இல்லை விட்டுருங்க அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்கலாம் எனக்கு எனக்கு இல்ல கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறைய பேரு இப்ப நீங்க அதுவும் எங்க வந்து எங்க கட்சியில என்ன எங்களுக்கு முறைன்னா எங்க தலைவர் இருக்காரு பாருங்க எங்க தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க வயசுல சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க எங்கள் இதில் வந்து வயசில் என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க இதெல்லாம் பஞ்சாப்லேலாம் எண்பத்தஞ்சு வயசு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு எல்லாம் சீமா அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க சீக்கியர்கள் எல்லாம் சீமா அண்ணா சீமா அண்ணான் அது ஒரு அன்பின் மிகுதியால் வர்ற சொல் அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது அது அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து இப்போ அன்பின் மிகுதியில் வரக்கூடிய சொல் எல்லாரும் சொல்லுங்கள் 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 எங்கே சொல்லுங்க அப்பா அப்படிலாம் சொல்றது இல்ல ஜெயலலிதா அவர்களே அம்மானுருந்தால் நம்ம நம்ம குளத்தில் நம்ம பரம்பரையில் பெண்களை சின்ன குழந்தையா இருந்தால் தங்கச்சியாக தாயே அம்மா அப்படின்னு கூப்பிடுற பழக்கம் அவங்க வரும்போது அவங்கள எடுத்தவொடனே யாரும் அம்மானு கூப்பிடல செல்வின்னு தான் அழைச்சாங்க ஒரு காலகட்டத்தில் அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மான்னு பாசத்தில் கூப்பிடுறது அது அதாயிடுச்சு அப்போ அதை போய் அதே மாதிரி ஒரு சொல்லியிருக்க வேண்டியதில்லை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுத்து அத்தானு சொல்லிட்டு இருக்கின்ற அன்பில் அன்பின் மிகுதியில் யாரையும் கூப்பிடலாம் இப்போ எனக்கு வந்து என்ன நான் நிறைய பேரை அப்பான்னு தான் கூப்பிடுவேன் சீமானுக்கு எத்தனை அப்பா தான் அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பாதான் எந்த எனக்கு கற்பிக்கிற ஒவ்வொருத்தன் இவருத்தர் இருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளோம்னா அப்பா தான் இல்லை ஆசிரியன் தான் வழிகாட்டி தான் அதனால் அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா அப்பா முருகா காண வேண்டிதான் சிவனே அப்பனேங்கிறோம் அதெல்லாம் வந்து அது எப்படி எடுத்துக்கிறது பாசத்துல ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில வருகிற சொல் அதை போய் சொல்லிட்டு மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறது யார் வேணான்னு சொல்லுவா இதெல்லாம் ஒரு கேள்வி அதை வரவேற்கிறீங்களா அது நான் எதிர்ப்போமா என்ன வரவேற்போம் இல்லை நீங்கள் இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குங்கிறத என்கிட்ட கேட்கறது அது அது அவசியமற்றது எங்கள் அண்ணன் இங்கே போவாரா இல்லை திமுக விட இருப்பாரான்னு எங்கள் அண்ணன் திருமாவளன் தான் கேட்குறது என் தம்பி இப்போ பேசுறதுல நாங்கள் நீண்ட காலமாக மீனவன் சொந்தங்களுக்காக போராடுறோம் அதுக்காக ஆறு மாதம் நான் சிறையில இருந்தேன் உங்களுக்கு தெரியும் இப்போ தொடர்ச்சியாக பாதிக்க இன்னைக்கு வரைக்கும் கைது இன்று ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராட்டம் நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வச்சுருக்கோம் தொடர் கைதை நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு அதுக்கு ஆதரவாக ஒரு கூடுதலாக ஒரு வலிமையான குரல் வரும்போது வரவேற்க தான் செய்யணும் அதை போய் அதை ஏற்காமல் எப்படி எதிர்க்க முடியும் இந்த இரண்டு கட்சிகள் இருக்கிறவரை அது தீர்வு காணப்படாது மேலே இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய என்ன சொல்கிறது உணர்வு உரிமை உயிர் இதை பற்றி கவலை இல்லை அவங்களுக்கு அவங்களுடைய வாக்கு வரி இந்த நிலத்தின் வளம் இது மூன்று தான் இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸின் குறி இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது ஏமாற்றி இந்த மக்களை இலவச வெற்று அறிவிப்புகள் இந்த இதில் அறிவிச்சிட்டு இந்த வாக்கு காசு கொடுத்து வாங்கி இந்த அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்கணுங்கிறத தவிர இந்த மக்களினுடைய வாழ்வு நலம் அவருடைய எதிர்காலம் பாதுகாப்பு அதை பற்றி கவலை கவலையே கிடையாது நாற்பது உறுப்பினர்களை வச்சிருக்கிறவங்க இந்த மீனவர் தொடர் கைதை கண்டித்து பேசினது என்ன எதை வச்சுட்டு இந்த மக்கள் எதை வச்சு வாக்கு செலுத்துறாங்க தொடர்ந்து துன்பத்தை தருகிறவனுக்கு நம்மளுக்கு அநீதி இழைக்கிற அந்த அதிகாரங்களுக்கே எப்படி நம்ம வலிமையை கொடுக்க முடியும் திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி எப்படி அதிகாரத்தில் உட்கார வைக்க முடியும் சொல்லுங்க இது ஒரு தொடர் கதையா இருக்குது அதுக்கு ஒரு முற்று வைக்கணும் எல்லை தாண்டி வர்றாங்கிறத மட்டுமே காரணம் சொல்லுது இலங்கை அரசு கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வருகிறார்களான்னு கேட்டால் அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க எல்லை தாண்டி போகிறாங்களா இல்லையா ஏன் அவனை கைது பண்றது இல்ல இந்த கேள்வி அப்ப நான் என்ன மீனுவேன் ஆ அரசியலுக்கு வந்துட்டு நீயே இன்னை ஒத்துக்கல நீ பேச்சுக்கு சும்மா திராவிடம் யார் யாரு ஆந்திராவில் வாழ்கிறவர் கர்நாடகாவில் வாழ்கிறவர் கேரளா வாழ்கிற தெலுங்கு திராவிடர்னா சக திராவிட சகோதரனை தொடர்ச்சியா சிங்களம் கைது செய்றானே இந்த திராவிட இனத்தை கொன்று குவிச்சானே அப்பெல்லாம் நீங்க குரல் எழுப்பவே இல்லையே குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செஞ்சிருச்சுன்னு இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டு வருது அப்படி ஒரு செயல் இந்திய இந்த கடலுக்குள்ள எங்கள் மீனவர்கள் கைது செய்யப்படும் போது அதே கடற்படை ராணுவம் நிற்கிறதுல ஏன்னா சாப் அவன் தமிழன்னா சகித்து கொள்ளலாம்ங்கிறது இவங்க நிலைமை ஏன்னா அவனுக்குன்று இங்கே தலைவன் இல்லை அவனுக்கு ஒன்றுனா துடிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஒரு அவன் சொந்த ரத்தம் இல்லை அதனால இங்கே வர பிரச்சனை அது கலந்தாய்வுங்கிறது தேர்தல் நெருங்குது இல்லையா அதை எப்படிலாம் நம்ம எதிர்கொள்ளணும் எங்களுக்கு வந்து எங்களுடைய பலம் எது பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரியுது எங்களுக்கு இப்போ நீங்கள் இதில் கேட்குறீங்க இது எல்லாத்தையும் போடுவீங்களான்னு தெரியாது அது தேர்தல் நேரத்தில் நான் போட்டிடுறதே நாங்கள் போட்டிடுறதை சொல்ல மாட்டீங்க ரெண்டாவது மற்றும் பலரில் தான் நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கிறோம் இன்னும் இருக்கோம் நாங்கள் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் அப்போ அந்த நிலையில் எங்களுக்கு ஊடக ஆதரவு இல்லை அப்போ நாங்களே ஊடகமாக மாறணும் ஒன்று எங்களுக்கு பணம் இல்லை பொருளாதாரம் இல்லை நீங்கள் ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் நீங்கள் இந்த தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்து வாக்க வாங்கினீங்க இப்போ ரெண்டாயிரம் கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க இப்படி பல இதுகளை நீங்கள் செய்வீங்க கிட்ட அது இல்லை அப்போ இந்த மிக்சி தாரம் கிரைண்டர் தாரம் மூக்குத்தி தாரம் தாரம் தோடு தொங்கட்டாந்தாரம் அப்படிலாம் சொல்லி எங்களால் வாக்கு செய்ய முடியாது ஆனால் இந்த அநீதியை வீழ்த்த ஒன்று தான் செய்ய முடியும் படை வலிமையால் முடியும் அப்போ படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு எளிய சுமை இனிய பயணம் வேலையை சிறிதாக்கு வெற்றியை எளிதாக்கு இது எங்கள் கோட்பாடு அப்போ பிரித்து பிரித்து வேலைகளை சிறிதாக்கி கொண்டு எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்வது நாங்கள் வளர்கிறோம் வளர்கிறோம்னே சொல்ல முடியாதுல்ல நான் வளர்கிறேன் மம்மின்னு கம்ப்ளைண்ட் பாய் மாதிரி சொல்ல முடியாது வளர்ந்து விட்டேன் அப்படின்னு சொன்னோம் அதுக்கு தான் இந்த தேர்தலை சுற்றிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள் இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே தேர்தல் முடிஞ்சு வாக்கு என்ற வரை ஓடிக்கிட்டே தான் இருப்பேன் வேற ஏதாவது அவ்வளோதானே